நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது இளைஞர்களின் இதய துடிப்பு.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே உள்ள பண்ணாரியம்மன் குண்டம் திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். பண்ணாரியம்மன் கோயில் குண்டம் திருவிழா இன்று அதிகாலை நான்கு மணி அளவில் தொடங்கியது. இந்த விழாவில் தமிழகம் மற்றும் கர்நாடகாவிலிருந்து வந்த பக்தர்கள் பங்கேற்றனர். இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் அம்மன் சப்பரம் தெப்பக்குளத்திற்கு சென்று பின்னர் மூன்று நாற்பத்தைந்து மணியளவில் குண்டத்தின் முன்பு வந்தடைந்தது. இதைத் தொடர்ந்து கோயில் பூசாரி ராஜேந்திரன் குண்டத்தின் முன்பு கற்பூர ஆரத்தி காட்டிய பின் குண்டம் இறங்கியதை அடுத்து வரிசையில் காத்திருந்த பக்தர்கள் குண்டம் இறங்கி நேரடியாக அம்மனை தரிசித்தனர்.
கண்ணாத்தா வேப்பம்பூவு கண்ணாத்தா வேலரும்பு கண்ணாத்தா வீச்சருவா கண்ணாத்தா திரிசூல கண்ணாத்தா திரிசங்கு கண்ணாத்தா தங்க நிற கண்ணாத்தா தாமரப்பூ கண்ணாத்தா மின்சார கண்ணாத்தா மீன் போன்ற கண்ணாத்தா. அம்மா பாளையத்து கண்ணு ரெண்டால் பாவம் போக்கத்தான் வாடியம்மா. வேற்காட்டு கண்ணு ரெண்டால் தீர்ப்பை சொல்லத்தான் வாடியம்மா. காஞ்சிபுரம் கண்ணு ரெண்டால் கவலை போக்கத்தான் வாடியம்மா. மாமதுர கண்ணு ரெண்டால் மயக்கம் தீர்க்க.